ஏன் இன்னைக்கு கடை வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, அப்புறம் என்ன இன்னைக்கு ராத்திரி கிளம்பிடுவோமா?
அதான் ஐயா மனசே கஷ்டமா இருக்கு. புள்ளைய வேற எங்கேயும் ஒத்தையில விட்டது கிடையாது. இங்க வேற விட்டுவிட்டு போறோமே, புள்ள என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோன்னு இருக்கு.
அதுக்கு என்னப்பா பண்ண முடியும்? புள்ளைய கட்டி கொடுத்தா காலம் முழுக்க என்ன நம்ம வீட்டோடயா வச்சுக்க முடியும்? இல்ல கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம புள்ளைய நம்ம வீட்டோட வச்சுக்கிட்டா தான் இந்த ஊரு சும்மா இருக்குமா? வாயில போட்டு மின்னே தள்ளிடுமே. அதனால அவங்க அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் நல்லது.
இனிமே என்னையா உனக்கு பிரச்சனை? நினைச்சோனையும் புள்ளைய பாக்குறேன்னு சொல்லிட்டு வந்துரு, அப்புறம் இருந்துட்டு போவ.
இல்லையா, என்னதான் இருந்தாலும் நம்ம கைக்குள்ளேயே வளர்த்த புள்ள இன்னொரு வீட்டுக்கு கட்டி கொடுத்தாச்சு. இனிமே நம்ம சொந்தம் கொண்டாட முடியுமா, உரிமை கொண்டாட முடியுமா?
இங்க பாருப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. குடும்பமும் தங்கமான குடும்பம், புள்ளைய நல்லா பார்த்துப்பாங்க. நீயும் வந்து என்ன இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
நம்மள யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு.
என்னப்பா பண்றது? அதுக்குன்னு காலம் முழுக்க நம்ம என்ன இங்கேயா இருக்க முடியும் சொல்லு பாப்போம். அவங்கவுங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாதான் எல்லாத்துக்கும் நல்லது.
சரியா, அப்ப இன்னைக்கு கடை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி என்ன, அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க. ஏதோ மனசுக்கு திருப்தியா இருக்கு. நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்தா சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன கஷ்டப்படுவாளோ ஏது பண்ணுவாளோன்னு ஒரு பக்கம் பயம் இருந்துச்சு. இனி அதை பத்தி கவலை இல்லை. சரி, கிளம்ப வேண்டிதான்.
என்ன வார்த்தை திக்கு திணறுதே.
என்னத்தையா சொல்றது, சின்ன வயசுல இருந்து புள்ளைய அப்படியே வளர்த்தாச்சு வேற கைக்குள்ளேயே. எங்கிட்டும் விட்டும் கூட நமக்கு பழக்கம் கிடையாது. அதுவும் இல்லாம வாயாடி வேற. வாயில்லாத புள்ள பூச்சியா இருந்தா கூட ஏதோ ஒன்று சொல்லலாம். எப்ப பார்த்தாலும் துரு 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 துருன்னு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவா. அவ யோசிக்கிற அளவுக்கு கூட நமக்கு யோசிக்க முடியாது. அப்படியெல்லாம் இருந்துமே புள்ள இனிமே வீட்டில் இருக்க மாட்டா அப்படின்னும் போது ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு. மறுபடியும் அந்த வீட்டுக்கு போறதுக்கே நினப்பே இல்லையா. ரெண்டு பேரும் இனி மாத்தி மாத்தி ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
இதுக்கு பேசாட்டுக்கு ஒரு பிள்ளைய பெத்துக்கிறதுக்கு ரெண்டா மூணா பெத்திருந்திருந்தா ஒரு பிரச்சனை இல்லைல்ல.
அட ஏங்கப்பா நீங்க வேற, எத்தனை பிள்ளைங்களை பெத்தாலும் பெத்தவங்கள பாக்குறது என்னமோ ஏதோ மனசு வந்த புள்ள மட்டும்தான். எல்லா பிள்ளைங்களும் என்ன பார்க்கவா செய்யுது? இந்த ஒத்த பையன்னு சொல்லி அவனுக்கு தான் செல்லம் கொடுத்து வளர்த்தோம். புள்ளைக்கும் அதே மாதிரி தான். பொம்பளை பிள்ளை வீட்டுல இன்னைக்கு நம்ம உடம்பு முடியலன்னா கூட வாங்கப்பா வந்து நம்ம வீட்டுல இருங்கப்பா, நீங்க எதுக்கு அங்கிருந்து கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி போன் அடிச்சு கூப்பிடுறாங்க. இல்லையா மாப்பிள்ளை அனுப்பிவிடுறேன் அவர் கூட வாங்கன்னு சொல்லி அப்படி கூப்பிடுறாங்க. ஆனா என் பையன் வீட்டுல இன்ன வரைக்கும் காய்ச்ச தலைவலினா கூட வீட்டு பக்கம் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. அப்படிதாயே இருக்காங்க.
பெத்தவங்களே அவங்களுக்கு பாரமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்னத்த போய் சொல்றது?
என்னமோண்ணே, நல்லா இருந்தா சந்தோஷம்தான்.
நீ மனசை போட்டு உழப்பிக்காத, அதெல்லாம் நல்லா இருப்பாங்க சரியா? இப்ப என்ன, இப்ப போனோம்னா அடுத்து தீபாவளிக்கு வருவான். ஆ, தீபாவளிக்கு வந்துட்டு இருந்துட்டு வா. என்ன இப்ப பிரச்சனை? ஏன்னா நமக்கும் பொழப்பு கிடக்குல்ல.
அதுவும் இல்லாம இங்கிட்ட எல்லாம் தீபாவளி சீரு அது இதுன்னு செய்யணும். அடுத்து பொங்க சீர் வந்துடும். எல்லாமே நீயும் பார்க்கணும் இல்லையா? இங்கேயே இருந்தீங்கன்னா அப்புறம் அதுக்குள்ள என்ன பண்ணுவ?
சரிண்ணே, அப்ப இன்னைக்கு ராத்திரி கிளம்பிடுவோண்ணே.
நாளைக்கு ஒரு நாள் முழு தூக்கத்தை போட்டு திங்கக்கிழமை எப்பயும் போல வேலை கிளம்பிடலாம். அப்பதான் அதுதான் நமக்கு சரிப்பட்டு வரும்.
ம் சரியா, சரி.
அம்மா நீங்க காப்பியை குடிங்க, நான் போய் வெளியே இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். இவங்க வேற வெளியே வெளியே போய் உட்காந்துக்கிட்டு காப்பி குடிக்கிற நேரத்துல கூட உள்ள வந்து உட்காராம நம்ம ஒவ்வொரு தடவையும் தூக்கிக்கிட்டு ஓடணும், தூக்கிக்கிட்டு ஓடியாரணும். ஐயோ இவங்க அநியாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விடுங்கம்மா, நம்ம வீட்டில் தானே. இல்லை வீட்டில் இருக்க பொண்ணுங்களுக்கும் வீட்டுக்குள்ளேயே வேலை பார்த்துக்கிட்டு இவங்களுக்கும் போய் பணிவிட பார்த்துக்கிட்டு நம்ம இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிட்டுன்னு எவ்வளோ பண்ணுறது? இதுல என்னம்மா இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அந்த எல்லாம் சாப்பாடு ஆயிடுச்சு, குழம்பாயிருச்சு, இந்த மணி ஆயிட்டு இந்த பிள்ளைங்களை எழுப்பி விட்டு கிளப்பி விடுறது தான். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல்ல. ஆமாம்மா, நானும் வேற இவளை வேற அங்கே அனுப்பி வச்சோமே, அவ வேற அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, நேரங்காலமா எந்திரிச்சாலா என்னன்னு வேற தெரியல, அதை பார்க்கணும். நான் தான் சொன்னேன்ல, கம்மு நீங்கள் இருக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்களாம் ஊருக்கு போனதுக்கப்புறம் நான் அனுப்பி வைக்கிறேன்னு. நீங்கள் தான் கேட்கவே இல்லை. இல்லைம்மா, நானும் அதைத்தான் சொல்லலான்னு பார்த்தேன். இருந்தாலும் தம்பி ரொம்ப வருத்தப்படுறானாம்மா, நம்ம வேற இங்கே வந்து உட்காந்துருக்கோம், கல்யாண செலவு மொத்தமுமே அண்ணன் பார்த்துச்சு, அதனால எனக்கே சங்கடமாக இருக்குது, நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொன்னானாம்மா. அதான் சரி அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இதில் என்ன இருக்குது? எங்கள் பிள்ளைங்க இருந்துச்சுன்னா எங்கள் பிள்ளைக்கு நாங்கள் செய்கிற மாதிரி தானே செஞ்சுருக்கோம், இதுல எல்லாம் போய் கணக்கு பார்த்துட்டு இருப்பாங்களா? என்னதான் இருந்தாலும் யோசிக்க வேண்டியது தானம்மா. அட என்னம்மா, அவளுக்கு சமையலும் தெரியாது, வீட்டு வேலையும் தெரியாது. இங்கே இருந்தானா ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு வாரம் இருந்தானா கூட நான் எல்லா வேலையும் சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் அவள் போய் அங்கே அதுக்கு ஏத்தாப்புல நடந்துப்பா. என்ன பண்ணுவான்னு வேற தெரியல. இப்போ தான் போனில் தட்டுனோனையும் எல்லாமே வருதே, இட்லி எப்படி அவிக்கிறது, தோசை எப்படி ஊத்துறதுன்னு மொத்தமும் வருதே. அதெல்லாம் அது கற்றுக்குவா. வாய் தான் கிளிய கிளிய அடிக்கிறாளே. அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். நீ அண்ணி என்னம்மா நீ ஷாம்பு இல்லையா? ஏன் அங்க உள்ள இருக்குமே நேத்து வாங்கி வச்சது? இல்ல நீ எங்க தான் நம்ம வீட்ல இருக்கவங்க தான் தலைக்கு குளிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு குளிச்சிருப்பாங்க போல. ஐயோ சரி, இப்ப நான் போய் வாங்கிட்டு வரவா? இரு வந்துடுறேன். இருக்கட்டும் நீ, நான் போய் வாங்கிக்கிறேன். அட மணி ஆகி போச்சு, இந்த நேரத்துல நீ எங்க அங்க ஓடிக்கிட்டு இருப்ப? நான் தான் வாங்கிட்டு வரேன். இங்க வீட்லயும் வேலை இருக்கு, என்ன அவங்க வேற எந்திரிக்கல, அவங்கள பாப்பீங்களா இதை பாப்பீங்களா? நான் போய் ஷாம்பு வாங்கிட்டு வரேன், நீங்க இருங்க. காசு எடுத்துட்டு போமா. இருக்க நீ. எமாடி ஷாம்பு வாங்குறது சோப்பு பேஸ்ட்டும் இல்ல, அதையும் சேர்த்து வாங்கிட்டு வா. நான் கடனுக்கு சொல்லிட்டு வா, நான் காசு தந்துடுறேன். பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். காப்பி வேற ஆறிரும், நான் எடுத்து ஊத்தி கொடுத்துட்டு வரேன், இருங்க. ஆ சரிம்மா. எப்பா இன்னைக்கு என்ன இவ்வளோ பனியா இருக்குது. சப்பா காலையில எந்திரிச்சு அந்த பனிக்கு அதுக்கு வெளியே வர முடிய மாட்டேங்குதே.
என்ன இப்பதான் எந்திரிச்சியா?
நான் எந்திரிக்கிறது இருக்கட்டும்.
எம்மாடி அம்மா, காலையிலேயே வேதாளம் முருங்கை மரம் எரிச்சு போலயே.
இல்ல நான் அந்த வீட்டுல ஒருத்தி இருக்கேன்னு கொஞ்சமாவது ஏதாவது இருக்குதா? இல்ல எதுவும் இல்லையா?
எப்பா வயிறு வேற கலக்குது. அம்மா நவுரு நவுரு, வேற வயிறு கடமுடன்னு கலக்குதுன்னு இருக்கேன், நீ வேற
உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எப்படி போனாலும் வெளியே வந்து தானே ஆகணும். இருக்கட்டும், இன்னைக்கு பாரு என்ன பண்றேன்னு. ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் விழுந்திருக்கு. வந்த உடனே பொண்டாட்டிகிட்ட கொடுத்து இந்த வீட்டு வேலையை முடிச்சுவிட்டு பாலை காய்ச்சிட்டு அங்கிட்டு போவோன்றது இல்லாம கொண்டு போய் காசை கொடுத்துட்டு வந்திருக்கிறதுனா இந்த ஆளுக்கு எம்புட்டு எகத்தால இருக்கணும். அவன் அவன் பத்தஞ்சு சம்பாதிக்க எம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். கொண்டு போய் கொடுத்துட்டு வரதை பாத்தியா? ஏன் அந்த காசை தூக்கிக்கிட்டா ஓடிட போறேன்? இந்த இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் தாரேன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுவிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தேன். வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இருக்குது பாருங்க. அப்பா இந்தாங்க காஃபி.
எடுத்துட்டு வந்துட்டியாம்மா?
ஆ ஆமாங்கப்பா.
சரி குடுமா, நான் எல்லாத்துக்கும் கொடுத்துறேன்.
எம்மாடி தம்பி வந்துட்டு அப்படிமா, தம்பிக்கும் கொடு.
என்ன வேலை முடிஞ்சிருச்சா? அதுக்குள்ள வந்துட்டீங்க?
இல்லம்மா, இது ஒரு முந்நூறுரூவா காசு வேணும், அதை காசு வாங்கிட்டு போகணும்னு வந்தேன். ஏன்பா? இது தோட்டத்தில் பூ பறிச்சு இல்லைங்க மாமா, அதான் சரி பூவெல்லாம் கொண்டு போயிட்டு டவுன்ல தான் போய் கொடுத்துட்டு வரணும். அதான் சரி கொடுத்துட்டு வருவோன்னு கிளம்பணும். அந்த நேரம்னு பார்த்து அந்த வாழை மரம் கட்டுறதுக்கு ஒரு முந்நூறுரூவா கூலி கேட்டா அப்படி. நான் தான் அவருக்கு நான் நாளைக்கு தாரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பா தர முடியல. இன்னைக்கு வேற அவர் பார்த்துட்டாரா பூ ஏற்றிட்டு இருக்கும்போது, அது வேற கையில வேற காசு சுத்தமா இல்லை. சாமி எது இருந்தா கொடுத்துருப்பான், சாமிக்கு அப்புறமேட்டு கொடுத்துடலான்னு. சாமியும் வேற அங்க தோட்டத்துக்கு போயிட்டானா, அதான் சரி வீட்டில் வந்து காசு எடுத்துட்டு போவோன்னு வந்தேன்.
இதுக்கு தான் சொல்றது, எங்கிட்டு வெளியே போனாலும் பாக்கெட்டில் ஒரு நூறு இரநூறு வச்சுக்கணும்னு சொன்னா கேட்கறதும் இல்லை. கொண்டு வந்து மொத்தமாக இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் அது இல்லை இதுலன்னு அங்கேருந்து இங்கே ஓடியாரணும்.
அடி பாவி, மனசாட்சின்ற ஒன்று உனக்கு இருக்கு. பாக்கெட்ல பத்து ரூபா இருந்தாலே பத்து ரூபா எதுக்கு ஏன்னு நூறு கேள்வி கேட்டுப்புட்டு அதுக்கப்புறம் கொடுப்பா. இப்ப பாரு எப்படி பேசுறான்னு.
மாப்பிள்ள வெளியே போற ஆளு பாக்கெட்ல நீங்க தான் காசு வச்சுக்கணும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கலாமா?
சரிங்க மாமா, இதுக்கப்புறமேட்டுக்கு பாக்கெட்ல நூறு இரநூறுன்னு வச்சுக்கிறேங்க மாமா.
சொன்னாலும் கேட்கறது இல்லை. இருங்க எடுத்துட்டு வரேன்.
மாப்பிள்ள காப்பி எடுத்துக்கோங்கப்பா.
சரிங்க மாமா, காலையில வெள்ளனே கிளம்பும் போதே மகா எந்திரிச்சு காப்பியெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. நான் அதில் குடிச்சிட்டு தான் போனேன்.
சரி சரி.
இருங்க வரேன்.
ஐயோ, வீட்டுக்குள்ள போயிருப்பான்னு பார்த்தா கக்கூசுக்கு வெளியவே கடையை போட்டாலே இப்ப என்ன பண்றது? ஐயோ, இவ வாயை திறந்தாலே அம்மாடி அம்மா தாங்க முடியாதே. போனாலும் மாட்டிக்குவோம், உள்ளேயே இருந்தாலும் அவ்வளவுதான், மூச்சு முட்டியே செத்து போயிருவோம். கட்டையும் கிட்ட மாட்டினாலும் குட்டையும் கிட்ட மாட்டாத கொதையா இவகிட்ட மாட்டிக்கிட்டு எனக்கு பெரும் பாடா இருக்கப்பா. அப்படியே பொறுமையா உள்ள போயிருவோம். எப்படியாவது ஓடி விடு.
நீங்க பயந்துக்கிட்டு ஓடணும், நான் வேணா பயந்துக்கிட்டு உள்ள ஓடி போய் கதவை பிடிக்கவா?
இங்கதான் உட்காந்துருந்தியா? நான் அந்த கீழே போயிட்டு வருவோன்னு பார்த்தேன். பால் இருக்கா, காய்கறியில இருக்கா, எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
ம் இது வாங்கிட்டு வரது இருக்கட்டும். நேற்று லாட்டரியில எவ்வளோ பணம் விழுந்துச்சு?
என்ன கிளம்பலையா இன்னும்?
அதை ஏன்டா கேட்குறேன், வீட்டில் ஷாம்பு இல்லை, பேஸ்ட்டு சோப்பு எல்லாம் தீந்து போச்சு. அதான் சரி வாங்கலாம்னு போயிட்டு இருக்கேன்.
ஹே லூசு, அதெல்லாம் இல்லைன்னா நேத்தே பார்த்து வாங்கி வச்சிருக்கலாம்ல.
ஆமாம், டெய்லி அதை பார்த்துட்டே இருக்கிறது தானே எனக்கு வேலை. வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் தெரியும், எல்லாரும் இருக்காங்கல்ல, எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு என்னடா பண்ண முடியும்?
சரி சரி, டைம் ஆயிடுச்சு, வேகமா போய் கிளம்பு.
ஆ.
இந்தாங்க அத்தை காப்பி.
சூடா இருக்கு, இருக்கட்டும் இருக்கட்டும். ஏண்டி பையனும் பெருசா தலையெடுத்துட்டான், இனி அவனுக்குன்னு ஒரு கல்யாண காட்சின்னு ஒண்ணு பண்ணலாம்ல? எத்தனை காலத்துக்கு இப்படியே வச்சுக்கிட்டு இருக்க போறீங்க?
நான் என்னத்த பண்ணுறது, கல்யாண பேச்சு எடுத்தாலே வேண்டாம் வேண்டான்றான்.
பிள்ளைங்க வேண்டாம் வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க, அதுக்குன்னு நம்ம விட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? இப்பெல்லாம் பாரு, பள்ளிக்கூடம் முடிக்குதுகளோ காலேஜ் முடிக்குதுகளோ உடனே கல்யாணம் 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 அப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்குது. இவன் வயசுல உள்ள பிள்ளைங்கெல்லாம் கையில ஒண்ணு மடியில ஒண்ணு தலையில ஒண்ணுன்னு தூக்கி வச்சுக்கிட்டு போகுது. இவன் என்னடி இன்னும் கல்யாணம் பண்ண வேணான்ட்டு உட்காந்துருக்கான்
அவங்க அவங்களுக்கு எப்போ விருப்பமோ அப்போ பண்ணிக்கட்டுமே.
பாரு. நம்மளா பார்த்து பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்டி. இவங்களா பார்த்து பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்கன்னு வையி, அதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகாதுடி. சொன்னா கேளு.
இதில் என்ன இருக்குது? நானும் இவரை காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணேன். இப்போ ஒரு குடும்பத்தை நடத்தி ஒரு பையனையும் பெற்று அவனையும் ஒரு வேலை வெட்டிக்கு அனுப்பி எல்லாம் பண்ணலையா?
நம்ம காலம் முடிஞ்சு போச்சுடி. இந்த காலத்துல எல்லாம் அப்படியே இருக்கு. இந்த காலத்துல எல்லாம் பாரு, மாமியார் நாத்தனாரெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்கடி. அதனாலதான் சொல்றேன், வந்தோனையும் இவன் நான் நீங்க ஒண்ணு தனி கொடுத்தன போங்க, இல்லையா நான் என் பொண்டாட்டியை கூட்டிட்டு தனி கொடுத்தன போறேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? அது தாண்டி சொல்றேன், நம்ம சொந்தத்துக்குள்ளே பேசி முடிச்சிருவோன்னு. ஏய் ஆறுமுகம், என்ன சொல்ற? நம்ம சொந்தத்திலே பேசி முடிச்சிருவா?
நம்ம சொந்தத்துல அமையுதுன்னா நமக்கு சந்தோஷம் தானே. இல்ல நான் சொல்லுவேன். பாருங்க பாருங்க, பொண்ணு தான் அமைஞ்சா சொல்லுங்க.
அத்தை என்னதான் இருந்தாலும் காலம் முழுக்க வாழ போகிறது அவன்தான். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பார்த்து வச்ச பொண்ணாக இருந்தாலும் அவனுக்குன்னு பிடிச்சிருக்கணும். நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு பார்த்துட்டு பின்னாடி அவனுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணுறது? அதுவும் படித்த பையன், அவனு காலம் வருங்காலம் நல்லா இருக்கணும். அதுக்காக நல்லா படித்த பிள்ளையா, நல்ல வேலைக்கு போகிற பிள்ளையா, அவன் குணத்துக்கு ஏத்தாப்புல இருக்கிற மாதிரி தான் பார்க்கணும்.
இவ என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? படிச்ச புள்ள வேலைக்கு போற புள்ளையா? ஏண்டி நம்ம குடும்பத்துக்கு ஏத்தாப்புல உனக்கு அடங்கி போற மாதிரி புள்ளைய பார்க்கணும். அதை விட்டுவிட்டு படிச்ச பிள்ளைன்னா திமிரா இருப்பாளடி, வேலைக்கெல்லாம் போனா உன்னை மதிக்க மாட்டாளடி.
என்னத்தை இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? படித்தவங்களாம் மதிக்க மாட்டாங்க, படிக்காதவங்களாம் மதிப்பாங்கன்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க வளர்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் பிள்ளைங்களை பார்த்து கட்டி வச்சுட்டு பின்னாடி அவங்க டைவர்ஸு கேஸு கோர்ட்டு கேஸுன்னு அலையணுமா? அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவன் அமைச்சுக்கிட்டா அதுவே போதும்.
இவ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? அப்ப யாரையோ கூட்டிட்டு வந்தா உனக்கு பரவாயில்லையா? சொல்லு, இல்ல தலை காட்ட முடியுமா?
யார் இப்படி சொன்னா? அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்ல வரல. அவனுக்கு பிடிச்சிருக்கணும், வாழ போகிறது அவன் தான்.
என்னடா இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, கூறுவார் இல்லாம?
ஏன் அத்தை, நம்ம தான் படிக்கல. வீட்டுக்கு வர புள்ள படிச்சிருந்துச்சுன்னா இவன் ஒரு வேலை வெட்டிக்கு போனானா பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது சொல்லித்தரணும் வைக்கணும்னா கூட நமக்கு என்ன தெரியும்? அந்த காலத்துல எல்லாம் ஏதோ காங்கியாச்சா ஈன்னு வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று ஓட்டிவிட்டேன். இப்போல்லாம் அப்படியே இருக்குது. எல்லாம் எடுத்தாலும் தொட்ட தொண்ணூறு இங்கிலீஷு அது இதுன்னு எல்லாம் தெரியுது. நமக்கு அதெல்லாம் தெரியவும் மாட்டேங்குது. வருங்காலத்தில் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா அதுக்கேற்றாப்புல அவனுங்க அமைச்சுக்கிட்டா தானே உண்டு. நாளை பின்ன பிறக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கணும்னா கூட நம்ம என்னத்தை போய் சொல்லி கொடுப்போம்?
சரி விடு, அம்மா தான் ஏதோ சொல்லுதுல்ல, சொல்லிட்டு விடு.
நம்ம சொந்தத்துல ஒரு பொண்ணு இருக்கு, படிச்ச புள்ளத்தான், வேலைக்கும் போய்கிட்டு இருக்கா. இந்த மளிகை கடைக்கு தான் போய்கிட்டு இருக்கா. வேணும்னா அந்த பிள்ளைய பேசி முடிப்போமா?
இவங்க பையனுக்கு மட்டும் நல்லா படித்த புள்ள, நல்லா வேலைக்கு போகிற பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இதுவே நம்ம வீட்டுக்குன்னா எவ்வளோ ஏகத்தாளம் பற்றி அந்த கிழவிக்கு. இவன் வேற உள்ளே வந்துக்கிட்டு போடா வெளியே, என்னம்மா நொன்னம்மான்னு.
என்னம்மா?
வேறாண்டி வாயா வாயா வாயா.
என்ன பையே, உனக்கு இன்னைக்கு புரணி பேசுறதுக்கு வேற எங்கேயும் இடம் கிடைக்கலையா? இங்கே வந்தாச்சு போல.
என்ன பார்த்தா அப்படியே இருக்கு. நான் என்ன வீடு வீடா போய் புரணி பேசுறேன்?
இல்ல சும்மா தான் சொன்னேன். என்ன இந்த பக்கம்?
நம்ம சொந்தத்துல ஒரு பொண்ணு இருக்கியா, அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எதுக்கு அடுத்த வீட்டுல போய் கட்டி கொடுக்கணும்? சொத்து பத்துன்னு நிறைய கிடக்குது. அதான் உனக்கு பேசி முடிப்போம்னு பேச வந்தேன். உங்க ஆத்தா தான் என்னமோ பெரிய பிகு பண்ணிக்கிட்டு திரியறா.
ஓ, பிகு பண்ணி எடுத்துறாங்களா? சரி, பொண்ணு எப்படி?
நல்ல குடும்பையா, பொண்ணு நல்ல சிக்குன்னு சிறுத்தை குட்டி கணக்கா இருப்பா.
நீ பொண்ணு எனக்கு பாத்தியா இல்ல சிறுத்தை குட்டிக்கு பாத்தியா?
உனக்குதையா உனக்குதையா பேசி முடிச்சிருவோமா? குடும்பமும் தங்கமான குடும்பம், பிள்ளைக்கும் சொத்து புத்து ஊரு பட்டது கிடக்குது. நீ வேலை வெட்டிக்கெல்லாம் போகணுன்ற அவசியமே கிடையாது. வீட்டோட மாப்பிள்ளைய வந்துட்டு நல்லா சாப்பிட்டு வச்சுக்கிட்டு இருக்கலாம்.
இந்த கிழவிய
நீங்க பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்துல எல்லாம் பெருசா விருப்பம் கிடையாது.
எத்தனை நாளைக்கு நான் கல்யாணத்துல விருப்பம் இல்லை கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன்? உன் வயசுல எல்லாம் உங்க அப்பா உன்னை பெத்து எடுத்துட்டான். நீ என்னமோ பார்த்தா வேண்டாம் வேண்டாம் நோண்டான்ட்டு
வாழ்க்கையில சாதிக்கிறதுன்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. கல்யாணம் காட்சினா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும்.
சும்மா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது சொல்லிவிட்டேன். நாளைக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு போறான், என்ன ஏதுன்னு பார்க்கறான், அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். வேற எதுவும் பேசக்கூடாது.
என்ன எடுத்தவங்க ஒத்துன்னு பொண்ணை பார்க்க வைக்கேன்னு
ஏ அதான் அம்மா சொல்றாங்களே, ஒரு எட்டு போய் பொண்ணை பார்த்துட்டு வரதுல என்ன இருக்கு?
என்னமோ பண்ணி தொலைங்க.
ஏன்டா உன் பொண்டாட்டி எப்படி வெட்டிக்கிட்டு திரியிறா? ஆத்தடியாத்தா, பையனுக்கு காலகாலத்துல ஒரு கால் கட்டை போடணுன்ற ஒரு இதே இல்லாம.
சரிம்மா, நீ அங்க பேசிட்டு என்னன்னு சொல்லு, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்.
சொத்து பத்துன்னு ஊரு பட்டது கிடக்குடா, விட்டுறக்கூடாதுடா. பிடிச்சாலும் புளியங்கும்பா பிடிக்கணும். அந்த மாதிரி பொண்ணு வீடு பிடிச்சிட்டு வந்திருக்கேன். உங்களை எல்லாம் தங்க தங்கமா தாங்குவாங்க.
அவளை தாங்குறாங்களா இல்லையோ, அவனை தாங்கினா போதும்.
உங்ககிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு உள்ள வந்தா என்ன அர்த்தம்?
வெளியே வச்சு பேசுறதா அது? நாலு பேத்துக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
சொல்லுங்க, எவ்வளவு பணம் வந்துச்சு?
என் சுபிக்குட்டிட்ட சொல்லிட்டு தானே போனேன் ஐம்பதாயிரம் வந்துச்சுன்னு. நூறு வாட்டி கேட்டா என்ன அர்த்தம்?
காசு வந்துச்சுன்னா முதல்ல பொண்டாட்டிட்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் எடுத்து செலவு பண்ணணும். இல்ல உங்க இஷ்டத்துக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
யார் இஷ்டத்துக்கு எடுத்து கொடுத்தா? எதுக்கு கொடுத்தாங்க? அன்னைக்கு நமக்கு கஷ்டம்னு பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுற பணத்தை எடுத்து அவன் கொடுத்தா நாற்பதாயிரம். அவன்கிட்ட திருப்பி கொடுக்கறது இல்லையா?
ஆமா ஆமா, அடுத்தவங்க எல்லாத்துக்கும் நல்லவங்களா இருங்க. வீட்டுக்கு ஒரு இதுக்கும் செய்யறதுக்கு இது இல்லை.
இங்க பாரு மல்லிகா, ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன். உனக்கே தெரியும் ஒரு காலத்துல எப்படி இருந்தேன்னு. இப்போ பொம்பளை பிள்ளை பெத்து வச்சிருக்கோம், நம்மளும் கோவப்பட்டு பேசக்கூடாது, வாழ்க்கை கெட்டு போயிடும், நம்மளை பார்த்து பிள்ளை இதாயிடும்னு சொல்லி தான் நான் பொறுத்து போறேன். ஒருத்தன் பொறுமையா போறான்றதுக்காக நீ ஏறி மிதிக்கணும்னு நினைக்காத, அது உனக்கு நல்லது இல்லை, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
இப்போ உங்களுக்கு யாரும் காசு கொடுக்க வேணாம், கை நீட்டி வாங்கின காசை கொடுக்க தான் வேணும். அதுக்குன்னு வந்த உடனே கொண்டு போய் கொடுக்கலன்னா என்ன? இந்த காசு இருந்துச்சுன்னா அந்த வீட்டு பாலை காய்ச்சிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம்ல. வீடு கட்டிவிட்டு அப்படியே கிடக்குது. அந்த இதுக்கு என்ன பண்ண முடியாது, ஏது பண்ண முடியாம. அப்பதான் எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு.
சரி, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க. சும்மா சும்மா என்கிட்ட இந்த நொய்யு நொய்யு நொய்யின்னு இருக்காத, சரியா? அவன்கிட்ட நான் கை நீட்டி காசு வாங்கினேன். உன்கிட்ட காசை கொடுத்தா நீ என்ன பண்ணுவ? உடனே அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி எடுத்து செலவு பண்ணி விடுவேன். அதனால தான் வந்த உடனே அதை போய் பண்ணினேன். இன்னைக்கு ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கி கை நீட்டி வாங்கிட்டு நாளை பின்ன அதை கொடுத்தா தான் அவன் திருப்பி நமக்கு ஒரு கஷ்டம்னா கொடுப்பான். எதுவுமே கொடுக்காம வாங்கி நம்மளே வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? பிள்ளைங்க ஃபீஸ் வேற. வேற ஏதாவது ஒண்ணுன்னா என்ன?
நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு
உதவி செய்யணும், உபத்திரம் செய்யக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா, உதவி செய்யுங்க போய், அப்பதானே நாளை பின்ன நமக்கு வந்து எல்லாம் செய்வாங்க.
ஏறு, நேற்று காலையில ஆறு மணிக்கு போனேன். இன்னைக்கு ஆறு மணிக்கு தான் வீடு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இன்ன வரைக்கும் ஒரு புட்டு தூக்கம் இல்லாம வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் வந்து தூங்க விடு, அப்பதான் போய் என்னால் வேலை செய்ய முடியும். தூங்க விடாம மனுஷனை போட்டு பாடா படுத்தி எடுக்காத. என்னால் நிம்மதியாவே இருக்க முடியல. கொஞ்ச நேரம் தூங்குனாதான் என்னாலே வேலை பார்க்க முடியுது. தூங்காம போய் என்னால் ஒன்றும் செய்ய முடியல. உடம்பு சோர்ந்து சோர்ந்து போகுது. காசு மட்டும் அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும்னு கேட்க தெரியுதுல. மனுஷனை கொஞ்சமாவது வீட்டுக்கு வரவன நிம்மதியாக இருக்க விடணும். வீட்டுக்கு வர்றதும் வரலையோ வந்த உடனே உன் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடுற. அவ்வளோ நேரம் கழிச்சு வரவனுக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுப்போம், சாப்பாடு போட்டு கொடுப்போம். சரி நேரம் அவன் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு வேலைக்கு போட்டான் அப்படின்றது இல்லை. பஞ்சாயத்து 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 பஞ்சாயத்து. மறுபடியும் பழைய பாட்டி நான் மாறினேன்னா அது உனக்கு நல்லதுக்கு இல்லை. ஏதோ பொண்டாட்டி பேச்சை கேட்கணும், நம்ம குடும்பம் அப்பதான் ஓடுன்ற ஒரே காரணத்துக்காக தான் பொறுமையா போறேன். நான் பொறுமையா போறதை நீ ரொம்ப அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் அது உனக்கு நல்லதுக்கு இல்லை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பின்னாடி நீ வருத்தப்படுற மாதிரி ஆகி போயிடும். ஒரு பலூனில் ஒரு அளவு தான் காற்றை நிறைக்க முடியும். அதுக்கும் மேல காற்றை நீ ஊதி நிறைக்கணும்னு நினைச்சேன்னா அது தாங்காது, வெடிச்சிரும், அந்த மாதிரி ஆயிடும். அவ்வளவுதான். உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். இதுக்கும் மேல பொறுமையா நான் பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
என்னடா இது, இன்னும் மவராசி எந்திரிச்சு வெளியே வரலையா? அடி பாவி, இன்னும் எந்திரிக்காம தான் தூங்கிட்டு இருக்காளா? எட்டு மணி ஆகுது. அட கடவுளே, இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஆசை கூட்டாம கிடக்குது, இந்த போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்குது. செல்வி, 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 கதவை தட்டிக்கிட்டு இருக்கேன், எந்திரிச்சு வெளியே வராளான்னு பாரு. தூங்குறாளா இல்லை வீட்டுக்குள்ள எதுவும் வேலை பார்க்கறாளா? செல்வி, செல்வி.
அக்கா குரல் மாதிரி இருக்கு. இருக்கா இந்த வரேன்.
என்னடா தம்பி தூங்கிட்டு இருந்தியா என்ன வரைக்கும்?
ஆமாக்கா, நமக்கு தான் மாத்திரை போட்டா காலையில கண்ணு முழிக்க முடியாது.
சரி சரி, நான் நீ எந்திரிச்சிட்டியோன்னு தான் நினச்சி பார்த்தேன். எங்க உன் மருமவ?
உள்ள தூங்கிட்டு இருக்காங்க போலக்கா.
தூங்கிட்டு இருக்காளா? ஏய் செல்வி, ஏய் செல்வி, கதவு திறடி. செல்வி. என்னம்மா வண்டியா? அப்பா. ஏண்டி அறிவு கெட்டவளே, நேரம் காலமா எந்திரிக்கணும்னு நேற்று சொல்லி தானே அனுப்பி விட்டேன். ஆ, எந்திரிக்க முடியலன்னா அலாரத்தை வச்சுட்டு பாடு. காலையில வெள்ளனை எந்திரிச்சு வீடு வாச கூட்டணும், எல்லா வேலையும் பண்ணணும்னு சொன்னா என்னடி இப்படி இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்க? என்னம்மா பிரச்சனை உனக்கு? உடம்பெல்லாம் டயர்டா இருக்கு. ஏண்டி காட்டு வேலை மேட்டு வேலை மாடி பார்த்த, வீட்லயே தானடி இருந்த. அப்படி இருக்கும்போது உனக்கு என்னடி வலி வருது? அட போம்மா, வீட்டிலே இருந்தால் எவ்வளோ வலிக்குது தெரியுமா? வேலைக்கு போனால் கூட தெரியாது, அலுப்பாக கிடக்குது.
என் அறிவு கெட்டவளே, தம்பி வீட்டில் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. வேலைக்கு போகிற நேரத்தில் காலையில் வெள்ளனையை சமைக்கணும் வைக்கணும். உங்கள் அப்பா வேற நீ கிளிக்கிற கிளிப்புக்கு உனக்கு மளிகை கடை வேற வச்சு கொடுத்துருக்காரு. எல்லாரும் மளிகை கடைக்கு வருவாங்க. ஆறு மணி ஆனால் கடையை திறந்து வைக்கணுமா? இல்லை, அஞ்சு மணிக்கு கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்கணும். அப்போ தான் போகிற வரவு வந்து ஜாமான் வாங்கிட்டு போவாங்க. இப்படி நீ இழுத்து போத்தி தூங்கிட்டு சாவகாசமாக எந்திரிச்சு பத்து மணி கடையை திறந்துன்னு வச்சுக்க, அப்புறம் மூடிவிட்டு போக வேண்டியதான். அறிவு கெட்டவளே, அறிவு கெட்டவளே, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணி தொலைறதுன்னு தெரியல எனக்கு. ஒழுங்கு மறிக்கிறே வந்து மூஞ்சி கைக்களை கழுவு போ.
ஏம்மா, காலையில் அங்கேருந்து நீ வந்தது எனக்கு வேதம் ஓதுறதுக்கு தானா?
ம், விளக்க மாத்திட்டு விளாசுறதுக்கு போய் கிளம்பி தொலை போ.
ஏக்கா புள்ளைய திட்டிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கா இப்பதானே கல்யாணம் பண்ணி வந்திருக்கு. குடும்பம்னா என்னன்னு தெரியாது, நம்ம வீட்டுல தானே.
ஆமாம் ஆமாம், கல்யாணம் பண்ணி வந்த உடனேயும் அப்படி சொகுசாக மருமகளை வைக்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். இந்த எரும மாட்டுக்கு அறிவில்லை. நீ அது சொல்லு இவளுக்கு, சரியா? நீயும் அப்படியே அவ கூட சேர்ந்துட்டு ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்காம. அப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பேன், நீ கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் உனக்கு புழுக்க வேலை பார்க்கறதுக்கு நான் இங்கேருந்து அங்கே வரணும்டின்னு. அது ஏற்ற மாதிரியே ஆகிப்போச்சு பாரு. நான் அங்கேருந்து இங்கே வந்து இவளுக்கு எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துட்டு தான் போகணும் போல இருக்கே. ஐயோ ஆண்டவனை, இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? எப்போ தான் இவளுக்கும் பொறுப்பு வந்து குடும்பம் குட்டின்னு இருப்பான்னு தெரியலையே. வாடி வா, இனிமே ஒழுங்கு மரியாதையே காலையில் வெள்ளனையை எந்திரிக்கலன்னு வச்சுக்க, விளக்கு மாத்தி எடுத்து வெறி எடுத்து போடுவேன் பார்த்துக்க.
சரி சரி, அதான் கூட்டிட்டலம்மா, அப்புறம் என்னம்மா?
காலையில் எந்திரிச்சோன்னே வீடு வாசலை கூட்டிவிட்டு கோலை வாசலை தெளித்து கோலத்தை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அடுப்பை பற்ற வச்சு சமையல் வேலையை பார்க்கணும். இப்படி இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உன்னோட வயசு தாண்டி அவளுக்கும் இல்லை, உன்னோட சின்ன பிள்ளை தான் அந்த பூ மாதிரி. காலையில் எந்திரிச்சு வேலை வெட்டியை பார்த்து வேலைக்கு கிளம்புது. அது பிள்ளையா இது நீ பிள்ளையா? அவள் காலை கழுவி குடிச்சா கூட உனக்கு அறிவுன்றது வராது. ஐயோ ஆண்டவனே, நிலம் சொகுசாக வளர்த்துப்புட்டேன், அதுதான் இப்போ இங்கே வந்து நிற்கிது.
ஏம்மா, இப்படி நீ என்னை குறை சொல்லி பேசுறதுக்கு ஒரு நாள்ல ஒரு நாள் எப்படி இந்த செல்வி இப்படி ஆயிட்டான்னு நீ பெருமையாக பேசுவ. அப்போ இருக்குது உனக்கு. அப்போ பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு. அதுவும் இல்லாமல் புள்ள வீட்டுக்கு வந்தால் எல்லா அம்மாக்களும் வேலை செய்யணுமாம்மா. வேலை செஞ்சு வச்சுட்டு கிளம்பு.